பூமிக்கு வந்தார் ஐயா. சமாதானம் இல்லாமல் இருக்கிற குடும்பங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க, வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளினுடைய வியாதிகளை மாற்ற, கடன் பிரச்சனையோட கடன்ல முழுகி தற்கொலை தான் வழி அப்படி என்ற சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னை அந்த கடன் பிரச்சனையிலிருந்து மாற்றி உன்னை ஒரு சமாதான வாழ்க்கைக்குள்ள கொண்டு வர இயேசு இந்த பூமிக்கு வந்தார் ஐயா. எனக்கு அன்பானவர்களே, இயேசு இந்த பூமிக்கு வந்து ரத்தம் சிந்தப்படுவதற்கான காரணம், இயேசு இந்த பூமிக்கு வந்து அடிக்கப்படுவதற்கான காரணம், இயேசு இந்த கோரமான சிலுவையை ஏற்றுக்கொள்வதற்கான காரணம், இந்த பூமியில உன்னையும் என்னையும் சீர்படுத்த, உன்னையும் என்னையும் மாற்ற, ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ வைக்க, பாவத்திலேயும் சாபத்திலேயும் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாய் மாற்றுவதற்காக தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார் ஐயா. நீங்க நினைக்கிற மாதிரி பாவம் சாதாரணமானது செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும். பாவத்தை சாதாரணமா விடக்கூடாது மக்களே. இன்னும் இயேசுவை அசட்டை பண்ணுகிற உங்களை பார்த்து தான் நான் பேசுறேன். எத்தனையோ தடவை ஊழியக்காரர் உங்க வீட்டுல வந்து அழைப்பு கொடுத்தும், எத்தனையோ தடவை கைப்பிரதி கொடுத்தும், எத்தனை தடவை சபைக்கு உன்னை அழைத்தும் உன் காதுகளை அடைத்து கொண்டு நான் வரவே மாட்டேன் என்று சொல்லி உட்கார்ந்து கொண்டிருக்கிறாயே, உன்னை பார்த்து தான் கர்த்தர் பேசுறார். இன்னைக்கு உன் இருதயத்தை இயேசுவுக்கு நீ திறந்து கொடுத்தால் உன் சூழ்நிலைகளை மாற்ற, உன் பாவ வாழ்க்கையை மாற்ற, உன்னை கழுவி சுத்திகரிக்க, உன் குடும்பத்தில் இருக்கிற மரணத்தை மாற்ற இந்த இயேசுவால முடியும். இன்றைக்கும் உன் செவியை ஒருவேளை நீ அடைத்துக் கொண்டால், இன்றைக்கும் இருதயத்தை ஒருவேளை நீ அடைத்துக் கொண்டால், உன் குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வரும் ஐயா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. நான் இங்க யாரையும் மிரட்டுற தொனியில பேசல, உண்மையை தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இது கிருபையின் காலம். இந்த காலங்கள் மாறி குமாரன் கோபம் கொள்கிற ஒரு காலம்னு ஒண்ணு இருக்குதுங்க ஐயா. இங்க எப்படி எப்படியோ நம்ம வாழறோம், என்னென்னமோ செய்யறோம், ஒண்ணும் நடக்கலையே, நான் நல்லா தானே இருக்கிறேன், நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ளல, அசட்டை பண்ணல, ஆனாலும் என் குடும்பம் பிழைத்து கொண்டுதானே இருக்கிறது. ஆம், இன்றைக்கு உங்க காலங்கள் பிழைக்கும். ஆனால் இந்த இறைவன் கோபம் கொள்கிற ஒரு காலம்னு ஒண்ணு வருகிறது ஐயா. அந்த காலம் ரொம்ப கொடுமையா இருக்குமா? சகோதரனே, சகோதரியே, இதோ பாருங்க, இவ்வளவு அமைதியோட சாந்தத்தோட அடிமையின் ரூபம் எடுத்து தொங்கிக் கொண்டிருக்கிற இந்த தெய்வம் கோபப்படுகிற ஒரு நாள் ஒண்ணு இருக்குது, தெரியுமா உங்களுக்கு? இயேசுதானங்க. ஓ, அந்த கோர சிலுவையில நீர் எனக்காகப்பட்ட அந்த பாடுகளை நான் நினைவு கூறுகிறேன் ஆண்டவரே. என்னுடைய ரட்சிப்புக்காக, நான் மனம் திரும்பணும்ன்ற ஒரே நோக்கத்துக்காக, நான் ரட்சிக்கப்பட்டு உம்முடைய ராஜ்யம் வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக, நான் இந்த பூமியில ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணுன்ற ஒரே நோக்கத்துக்காக வாப்பா நீங்க இவ்வளவு அடிக்கப்பட்டீங்க. என்னை இவ்வளவு நீங்க நேசிக்கிறீங்களா?
என் மேல இவ்வளவு யாரும் அன்பு வச்சு இல்லையேப்பா, என்னை எந்த அளவுக்கு யாருமே நேசிக்கலையே, என்னை சுற்றி இருக்கிற மனுஷன்லாம் ஏதாவது ஒரு நோக்கத்தோட தான், ஒரு சுய காரியங்களுக்காக தான் என்னை நேசிக்கிறாங்க.
ஓயா
ஆனா என்கிட்ட ஒண்ணுமே இல்லாத போது என்னை நேசிக்கிற ஒரு தெய்வம் நீங்க தானப்பா. உங்க அன்பை நான் எவ்வளவு நாள் அசட்டை பண்ணிட்டேன்ப்பா. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. என்னை எத்தனையோ தடவை பாஸ்டர் வந்து கூப்பிட்டுருக்கிறாரு, என்னை எத்தனையோ தடவை அழைச்சிருக்கிறார். இயேசு உன்னை நேசிக்கிறார் தம்பி, இயேசு உன்னை நேசிக்கிறாருன்னு தங்கச்சின்னு எத்தனையோ தடவை அவரை கூப்பிட்டு கூட நான் அசட்டை பண்ணிட்டேனே, நான் விட்டு விலகிட்டேனே,
சுவாமி.
உங்க அன்பை நான் புரிஞ்சிக்கலையேப்பா. இன்னைக்காவது எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே.
ஆண்டவரே, உமக்கு நன்றி
உங்களை நேசிக்கிற நல்ல இருதயத்தை எனக்கு கொடுங்க ஆண்டவரே.
ஆமென்.
எனக்கு வேணாம்ப்பா, இந்த கெட்ட இருதயம் எனக்கு வேணாம். நல்ல இருதயத்தினால என்னை நிரப்புங்க சாமி, என்னை நிரப்புங்க. உங்களுடைய கரத்தில் எங்களை நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். என்னை உங்களுடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்க. உம்முடைய மகனாய் மகளாய் என்னை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. என்னை இந்த நிமிஷம் முதல் உம்முடைய கரம் பிடித்து என்னை நடத்துங்க சாமி. இந்த உலகத்துல உங்களை போல என்னை நேசிக்க யாராலுமே முடியாது, யாராலுமே என்னை நடத்த முடியாது. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென்.